வணக்கம் நண்பர்களே. ஜனநாயக திருட்டு, அதாவது ஓட்டு திருட்டு, வாக்கு சீட்டுகள், வாக்காளர்கள் பெயர்கள் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள் என்பதை ஜனநாயக திருட்டு என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அடக்கி பீகார் மாநில தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இணைந்து மற்றும் அங்கே தேஜஸ்வி யாதவ், பிரியங்கா காந்தி எல்லாரும் இணைந்து ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதில் ஒரு ஒரு குற்றச்சாட்டுகளில் ஒன்றாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்காளர்கள் ஒரே வீட்டில் அப்படின்னு சொல்கிறார் யார்? ராகுல் காந்தி. இது ஒரு வார்த்தை ஜாலமாகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது. காரணம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நாற்பத்தி ஏழு வாக்காளர்கள் ஒரே வீட்டில் இருக்கிறார்கள், ஒரே முகவரியில் இருக்கிறார்கள். இந்த ஒரே முகவரியில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு பேர் எப்படி இருக்க முடியும்? கற்பனையான ஒரு இதை கொண்டு வர்றாங்க. ஒரு கிரா ஒரு கிராமமே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி அப்படின்னு ராகுல் காந்தி சொல்கிறார். இதுக்கு தேர்தல் ஆணையருடைய பதில் என்னவா இருக்குன்னா, நாங்கள் ஒரு குறியீட்டு எண் அப்படின்னு ஒன்று கொடுப்போம். எங்கே கொடுப்போம் அப்படின்னா, எந்த அதாவது கிராமங்கள், தற்காலிக தற்காலிக குடியிருப்புகள், இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் ஒரு பெர்மனண்ட்டு ஹவுஸ் நம்பர் கொடுக்காத இடங்கள், நிரந்தர வீட்டு எண் கொடுக்காத இடங்களில் நாங்கள் குறியீட்டு எண்ணுன்னு ஒன்று கொடுப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கொடுப்போம். அப்போ அந்த குறியீட்டு எண் வந்து யாருக்கு இத்தனை பேர் இருக்காங்கன்னா அந்த குறியீட்டு எண் போட்டு இதில் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற அவங்களுடைய அபிஷியல் ரெஃபரன்ஸுக்கு வச்சுருக்கிறது. ஒரு அரசியல்வாதி ஒரு அரசு ஆவணத்தை எடுத்து கோமாளித்தனமாக பேச முடியும் என்பதற்கு ராகுல் ஒரு பெரிய உதாரணம். அவர் இது மட்டுமல்ல, நிறைய விஷயங்களை எதையுமே ஆராயாமல் ஒரு ஆய்வு பார்வைக்குள் செல்வதற்கு முன்பாகவே பரபரப்பாக பரபரப்பாக ஒரு பேசுபொருளாக வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு தகவல்களை எடுத்து த தட இதெல்லாம் எடுத்து தரவுகளெல்லாம் எடுத்து அதை பரப்பி இப்படி தன்னுடைய எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் அவர் உறுதியான கருத்துக்களை செய்தவர் இல்லை. அப்போது இது வந்து ஒரு கற்பனை குற்றச்சாட்டு சாட்டுகளை வைத்து தேர்தலில் வெற்றி பெற நினைக்கிறாரா? இவர் எப்படி ஆரோக்கியமான ஜனநாயகவாதியாக இருப்பார்? தெரியவில்லை. ஒருவேளை நான் சொல்வது, அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டிற்கு தேர்தல் ஆணையம் சொன்ன அபிஷியல் ஆன்சர் இதுதான். தற்காலிக குறியீட்டு எண். அந்த குறியீட்டு எண்ணை கொடுத்தாச்சுன்னா அந்த நம்பர்லேயே ஒரு கிராமமே அடங்கிரும். புரியுதுங்களா? அதுக்காக வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலில் வந்து இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். குறியீட்டு எண் ரெண்டு, குறியீட்டு எண் ரெண்டில் வந்து ஒரு பத்து பேர் மூணு பேருன்னு இவங்க குறியீட்டு எண் அப்படிங்கிறத என்ன நம்பர் இல்லை, அவங்களுக்கு டோர் நம்பர் இல்லை, அப்போ அவங்களுக்கு அதான் போட முடியும். இதை போலி வாக்காளர்களாக எப்படி சித்தரிப்பது?